Hi all, welcome back uh, for Bigg Boss Open Talks with me. So நான் சொ- எப்போவுமே எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு ரிவ்யூ வீடியோலாம் கிடையவே கிடையாது. அஹ் இது வந்து ஒவ்வொரு பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமும் நம்ம வந்து சைக்கலாஜிக்கலி ஒரு அனலைஸ், கேரக்டர் அனலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ தான். ஸோ இது என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த கண்டென்ட் புரிஞ்சிருக்கும். So if you are not following me, please do subscribe to my channel. எப்போல்லாம் நமக்கு டைம் இருக்கோ அப்போல்லாம் நம்ம பிக் பாஸ் கண்டென்ட் பற்றி பேசலாம். ஏன்னா it is a very good mind game. So அதை பற்றி பேசுகிறது ரொம்ப நல்லது, நமக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நேத்திக்கு வந்து ஃபார் சேஞ்ச் வந்து ஒரு காமெடி நடந்தது. ஸோ ஃபைனலி நான் ரெண்டு நாளாக ரேண்டிங் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். இன்னைக்கு வந்து ஓகே ஒரு நார்மல் வீடியோ போடலான்னு தான் இந்த வீடியோ. ஸோ எஸ், நேத்திக்கு வந்து எல்லாரையும் ஆஹ், நடிச்சு காட்டுறதுக்கு கற்றுக் கொடுக்கறது வாட்டர்மெலன் ஸ்டார் ஸ்டார் அதுவே ஒரு காமெடி, ஓகேவா? ஸோ வந்து இவர் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு இது கற்றுக் கொடுக்கும்போது ஒரு குபீர் மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஃபன்னியாக ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் வந்து பார்வதி காலால் அப்படியே டமால்னு எட்டி உதைச்ச அந்த மூமெண்ட் தான். அந்த சென்னை சென்னை சு- இது என்னது சென்னை ஆஹ், ஒரு ஒரு மூவி வந்தது. அதில் வந்து அஹ், ஒரு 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 சீன் வரும் அந்த மாதிரி தீபிகா ஷாருக் கானை காலால் உதைக்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி தான் இருந்தது. அஹ், அவர் என்னதான் போய் டொமால்னு விழுந்தாலும் என் மீசையில் மண் ஒட்டலை சொல்கிற மாதிரி எழுந்து நின்று எனக்கு ஒன்றுமே ஆகலைன்னு சொன்ன மாதிரி அது ரொம்ப காமெடியாக இருந்தது. But yeah, so something okay, I mean ஏதோ ஒரு நடிப்புங்கிறது it was lasted only for two minutes. அதுக்கப்புறம் வந்து பேச வேண்டிய கண்டென்ட் வந்து வாட்டர். ஓகே, ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வந்து எப்போ வேணாலும் வரும்னு ஆரம்பத்திலேயே சொல்லியாச்சு. நம்ம திருப்பி திருப்பி எல்லா ரிவ்யூலையும் நான் கம்பேர் பண்ணுறது வந்து மற்ற சீசன்ஸோட. ஸோ நீங்கள் மற்ற சீசன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் ஃபுல் நைட்டு ஒரு சீசனில் I remember night ஃபுல்லாக உட்காந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறது, அப்புறம் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கிறது, ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, something and all right. Night ஃபுல்லாக பீப்புள் have last season கூட I think Jacqueline was sitting through the night. அந்த மாதிரி நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருக்கிறது வந்து it's a very common and normal thing in Bigg Boss show. ஏன்னா அதுக்கு தாங்க கொடுக்குறாங்க உங்களுக்கு துட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி நைட்டு வந்து தூங்காமல் இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. எனக்கு வந்து புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து இவங்க வந்து வாட்டர் எப்போ வேணாலும் வரும்னா நைட்டு கூட வரும், ரெண்டு மணிக்கு கூட வரும், மூணு மணிக்கு வரும். பட் you know இவங்க வந்து போய் கம்ஃபர்டபுளாக தூங்குறது எனக்கு அந்த கான்செப்டே புரியல, why they are doing தட்னு. அதுலேயும் இந்த வாட்டர் வந்து ஃபர்ஸ்ட் சீனில் வந்து அந்த இதெல்லாம் அந்த ஆக்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் they are showing this right, அந்த வாட்டர் வந்து அஞ்சு மணிக்கு வர மாதிரி. அப்போ வந்து இவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ வந்து எஸ், அது ஒத்துக்கவே முடியல. லைக் பிக் பாஸ் செட், உங்களுக்கு வந்து வாட்டரோட தூக்கம் தான் முக்கியமாக, இப்போ தான் ஆரம்ப ஆரம்பிச்சிருக்கு ஷோன்னு சொன்னது வந்து ரொம்ப correct. I don't know why they are very careless. இப்போவே ஒரு ஒரு டாஸ்கில் வந்து ஒரு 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 சீரியஸ்னஸ் இல்லாமல் பிஹேவ் பண்ணுறது வந்து அது I really noted that point. அது நல்லா இல்லைன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கேம் டாஸ்க். ஸோ வந்து நான் சீன் பை சீன் ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணல. I just open talk about my opinions. அப்போ வந்து அந்த ஜீனை, அழுக்கு ஜீனை வாஷ் பண்ணுற அந்த டாஸ்கில், ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. I don't want go into details. ஆனால் வந்து அஹ், பார்வதி உள்ளே வரும்போது "I am bold, I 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 am போல்டுன்னு different மாடுலேஷனில், different வாய்ஸில் சொல்லி காட்டினாங்க. அது எப்படி நீங்கள் இவ்வளோ போல்டாக இருக்கிற ஒரு பர்சன், உங்களால் ஒரு டாஸ்கில் நீங்கள் உங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா உடனே நீங்கள் வந்து ம், அழுதுடுவீங்களா? I I I don't understand. எதுக்கு? Why should you cry? ஒரு மாதிரி அழுதுண்டு உட்காந்து அழுது அழுதது அது வந்து it is really unacceptable. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, "I am very bold person" அப்படின்னு. ஸோ உள்ளே வரவங்க எல்லாருமே வந்து we need to see, நீங்களே உங்களை I am bold சொல்லிக்கிறதோட நாங்கள் வந்து "Oh my God, she is bold" அப்படின்னு ஃபீல் பண்ணணும். அது ஃபீல் பண்ண முடியல நேற்றுக்கு. வெரி ஷார்ட் ஸ்பேன்லேயே you have done something completely contradicting. நீங்கள் சொன்னது வேற, செஞ்சது வேற. எனக்கு when you cried, அது வந்து when Parvati cried, அது வந்து ரிலேட் பண்ணிக்க முடியல. ஏன்னா you said you're bold person. So வந்து மற்றவங்க யார் ஒரு மாதிரி ப்ரோக்கன் ஆனாலும் ஓகே, because they maybe ஒரு டாஸ்கில் நம்ம லூஸ் பண்ணிட்டோமேனு உட்காரலாம். ஒரு போல்ட் அண்ட் பிரேவ் பர்சன் இப்படி பிரேக் டவுன் ஆகிறது வந்து it is then you are like சும்மா போல்ட் போல்டுன்னு சொல்கிறது வந்து அர்த்தமே கிடையாது. ஓகே, நான் நிறைய வேர்டு போல்டு அவங்களோட ஜாஸ்தி நான் யூஸ் பண்ணிட்டேன் இப்போ. அப்புறம் வந்து the third part of the show வரும்போது, oh my God, oh my God, oh my God, this girl Nandini. So அவங்கெல்லாம் நைட் உட்காந்து பேசிக்கிறாங்க. லைக் you know ஒருத்தர் வந்து க- தண்ணி பட்டு if the person passes away, I mean செத்து போயிட்டாங்களா, ஒரு ஒருத்தர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல, ஏதோ பே பேசிக்கிறாங்கல்ல. அதில் வந்து இந்த நந்தினியை வந்து somebody is mocking, saying that you know நீங்கள் அவங்க அவங்க பாட்டு சிரிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது. I don't understand. அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஒரு ரியாக்ஷன் பண்ணணும்னு எனக்கு தெரியல. Because what what happens is, I think she overhears, right? இந்த மாதிரி நான் ஆ, சிரிப்பேன், என்னை எப்படி எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன், யாராவது உங்களை பார்த்து நீங்கள் எப்போ பாரு சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னா அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட், ஓகேவா? ஏன்னா சிரிச்சுட்டே இருக்கிறதே வந்து ஒரு பூன். எல்லாரும் எல்லாராலையும் வந்து ஜாலியாக ஹாப்பியாக இருக்க முடியாது. அதனால என்ன யாராவது பார்த்து "ஓ, நீ எப்போவுமே சிரிச்சிட்டு இருக்கேன்னா" I'll be like, "Thank you, I'm so happy that I'm always happy" அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஸோ பேசிக்கலி வந்து எப்படி இவங்க ரியாக்ட் பண்ணியிருக்கணும்னா, "Oh, I am so glad, நான் ஆமாம் அப்படி தான் சிரிப்பேன், ஏன்னா ஹாப்பி பர்சன்" சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். Okay, but instead she cries cries so much. அவ்வளோ ஒரு ஹை பிச்சில் ஒரு வாய்ஸில் She cries. கொஞ்சம் அது பார்க்கறதுக்கு ரொம்ப அப்நார்மலாக இருந்தது. ஆஹ் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஷோவில் யாருமே இவ்வளோ பெருசாக கத்தி அழுததில்ல. லைக் கத்துறதுனா it's a scream plus ஒரு க்ரை. ஸோ இது வந்து ரொம்ப ஆஹ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. I I felt, what is this, what is happening? அப்படி என்ன நடந்தது? Like, what happened? ஒன்றுமே இல்லை. ஒருத்தவங்க வந்து ஆஹ் அவ சிரிச்சிருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு இவ்வளோ பெருசாக அழணுமா? பிக் பாஸ், நீங்கள் வந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி உள்ளே அனுப்பும்போது அவங்க மென்டலி எப்படி இருக்காங்க, அந்த கண்டிஷனுங்கிறத ப்ளீஸ் செக் பண்ணுறீங்களான்னு தெரியல. I am very sure this girl is got கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு ஏதோ ஒரு ஒரு இஷ்யூ இருக்குது. Like you know like she is very sensitive. I'm not saying anything wrong here. ரொம்ப ஒரு sensitive person and sensitive person and Bigg Boss do not sit well. நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இன்சென்சிட்டிவ் டாங்கி ஸ்கின், ஐயோ டாங்கி சொல்ல மாட்டாங்களோ, பஃப்லோ ஸ்கின் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பிக் பாஸ்குள்ளே இருக்க முடியும். ஏன்னா எல்லாருமே உங்களை கலாய்ப்பாங்க, எல்லாருமே வெளியில் அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, ட்ராலர்ஸ் ட்ரால் பண்ணுவாங்க, உங்களோட மீம்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்தால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் பர்சனாக இருந்தாலும் நீங்கள் வெளில வந்ததுன்னா உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. இவ்வளோ உண்டு நீங்கள் தாங்கணும். ஆனால் இங்கே என்னடான்னா ஒரு வாரத்தில் ஒருத்தர் வந்து ஓ இந்த பொண்ணு சிரிக்கும் சொன்னதுக்கு இவ்வளோ ரியாக்ஷன்னா definitely you not fit to be a Bigg Boss contestant. அவங்களே வந்து ரெண்டு மூணு வாட்டி நான் டுவெண்ட்டி டேஸில் வெளில போகணும்னு சொன்ன மாதிரி தயவுசெய்து இந்த பொண்ணை வெளியில் அனுப்பிச்சிருங்க. ஏன்னா டப்பு டப்புன்னு இப்படி தலைவலி வருது. She cried like crazy. So இது வந்து இந்த ப பாயிண்ட்டையும் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ யா, இதுக்கு மேலே ஒன்றுமே நடக்கலை. ஸோ ஃபர்ஸ்ட் போர்ஷன் அந்த எல்லாரும் ட- ட- வ- இது பண்ணி காட்டுறாங்க, அதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க, எல்லாரும் ட ஆக்ட் பண்ணி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் போர்ஷன் இந்த பார்வதி அழறது, அது கூட எனக்கு I mean she cried for just ஒரு டூ மினிட்ஸ் அவர் அவ்வளோதான் காட்டினாங்க ஒன் ஹவர் ஷோவில். பட் அவங்க சொன்னது கூட நான் மிஸ் பண்ணிட்டேன் ஒரு பாயிண்ட். பார்வதி அழும்போது I really felt அவங்களோட உள்ள வந்து யாராவது என்னை வந்து ஏன் அழற, என்ன பண்ணுற அப்படிலாம் கேட்பாங்களான்னு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இது கூட இருந்தது அவங்க அவங்களோட திங்கிங் ப்ராசஸில். பட் யாருமே வந்து கேட்கல. கலையரசன் ஏதோ வந்து இது பண்ண மாதிரி தான் இருந்தது. ஸோ பார்வதி அகெயின் பார்வதி வந்து இந்த மாதிரி யாராவது எனக்கு வந்து யார் நாலு பேர் கேட்கணுன்னா இந்த show is not the place, because யாருமே யாருக்குமே அஹ், அழுதா வந்து உட்காந்து என்னாச்சுன்னு கேட்குற அந்த இதுவே போயிடுச்சு. And the third part is this நந்தினியோட part where she is crying like crazy. So இவ்வளோ தான் நடந்தது, இதுக்கு மேலே எதுவும் ஷோவில் நடக்கல. So that's all open talks with uh, me uh, about Bigg Boss. Tell me in your comments which you, uh, if you also felt the same thing. இந்த பொண்ணு அழறத பார்த்து ஒரு மாதிரி ஐயோ இது செட் ஆகாதுன்னு தோணித்தா, அப்புறம் வந்து பார்வதி இவ்வளோ போல்டு போல்டுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அழுதது, அதை பற்றி எல்லாம் உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். And if you are liking the content in my channel, please do subscribe and share with your friends. Bye.